இந்த பதிவில் கூத்தைப்பார் கோவிலை பற்றி அறியலாம். திருச்சி தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே கூத்தைப்பார் கிராமத்தில் காளேஸ்வரர் காளீஸ்வரி கோவில் அமைந்துள்ளது. 2000ஆம் ஆண்டு கதிர் பெரியசாமி என்பவர் விவசாயம் செய்த இடத்தில் சிவன் நாக ரூபத்தில் காட்சி கொடுத்ததாகவும் அவரின் அருளால் இந்த கோவிலை கட்டியதாகவும் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு இதே இடத்தில் ஜீவசமாதி அடைந்ததாகவும் கோவில் பூசாரி தெரிவித்தார். உலகிலேயே மிக உயரமான ஸ்ரீ மகா காளேஸ்வரர் 59.25 அடி உயரத்திலும் ஸ்ரீ காளீஸ்வரி 54.25 அடி விஸ்வரூப தரிசனமும் தருகிறார்கள். lingam 61 அடி உயரத்திலும் காட்சி தருகிறார். விஸ்வரூப மகா காளீஸ்வரியின் திருப்பாதத்தின் கீழ் உள்ள 16 படிகளும் 16 செல்வங்களாக அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் தல விருட்சமாக வில்வ மரம் திகழ்கிறது. இந்த ஆலயத்தில் நாகதோஷம், சர்வகால தோஷம், ராகுகேது தோஷம் பரிகார ஸ்தலமாகவும் திகழ்கிறது. இத்திருப்படியின் கீழ் உள்ள அறையில் கால ஜோதி சுடர் வீசி பிரகாசிக்கிறது. இங்கு அம்பாள் நின்றும் இருந்தும் கிடந்தும் அருள்பாலிக்கிறாள். சக்தியினுடைய பஞ்ச பேதங்களையும் குறித்து 5 சக்திகளாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இச்சாசக்தி மகா காளேஸ்வரி, கிரியாசக்தி பிரித்யங்கராதேவி, ஞானசக்தி குஹ்யகாளி, ஞானசக்தியின் திருமுன் ஞானலிங்கம், பராசக்தி சிவமயாதேவி, ஆதிசக்தி அரூப நிலையில் வனக்காளியாகவும் உள்ளனர். அஷ்டகாளிகள், 10 பைரவர்கள் உள்ளனர். சிவபெருமான் ஆனந்த தாண்டவமாடியது, பக்தர்கள் முக்தி பெறுவதற்காக ஞான முக்தி தாண்டவமாடியது, உலக உயிர்கள் உய்ய பெற்று வாழ சதா நிறுத்த தாண்டவமாடியதால் இந்த ஊருக்கு கூத்தைப்பார் என பெயர் ஏற்பட்டது. கூத்தைப்பாருக்கு பவளவனம் என்ற பெயரும் உண்டு. இதை உணர்த்தும் வகையில் வலம்புரி வாசல் வழியாக இறைவன் சன்னதிக்கு செல்வதற்காக படிக்கட்டுகள் வழியாக சென்றால் பவள சபையை அடையலாம். இந்த பவள சபையில் 18 தூண்கள் உள்ளன. இந்த தூண்களில் ஞானிகளும் சித்தர்களும் சூட்சமமாக இருந்து பார்ப்பதாக ஒரு ஐதீகம். இந்த சபை நாற்சதுர வடிவில் அமைந்துள்ளது. மேலும் மருத மரங்கள் சூழ்ந்த காடு, மருத நிலங்கள் சூழ்ந்த பகுதியிலுள்ள கோயிலில் இறைவன் குடிகொண்டிருப்பதால் அவருக்கு மருதீஸ்வரர் என பெயர் உண்டானது. கிழக்கு திசை நோக்கிய சன்னதியில் லிங்கமூர்த்தியாய் மருதீஸ்வரர் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை அறிந்து அதை தீர்த்து வைக்கும் இறைவனாக மருதீஸ்வரர் திகழ்கிறார்.
சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கும் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுக்கும் மத்தியிலுள்ள ஊரில் இறைவன் எழுந்தருளி இருப்பதால் இங்குள்ள இறைவன் மத்தியார்ஜுனேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அனைத்து அம்சங்களையும் கொண்டு குறைகளை கூறி தன்னை தேடி வரும் பக்தர்களின் தேவை அறிந்து அதை தீர்த்து வைத்தும் வேண்டுதல்களை நிறைவேற்றி தந்தருளும் இறைவியாக எழுந்து அருளியிருக்கிறார் ஆனந்தவல்லி அம்மன். இக்கோவிலில் தெற்கு நோக்கி அம்மன் சன்னதி அமைந்திருப்பதும் எதிரில் நந்தியம்பெருமானும் அமைந்திருப்பது மிக சிறப்பாக கருதப்படுகிறது. அம்மனுக்காக நடராஜ பெருமான் சிவத்தாண்டவம் ஆடியதால் இத்திருக்கோயில் அம்மன் சிறப்பு வாய்ந்தவராக திகழ்கிறார். திருமண தடை நீக்கும் குழந்தை பேறு அருளும் தலமாக இத்தலம் விளங்குகிறது. திருமணமாகாமல் தடைப்படுபவர்கள் இக்கோவிலில் நடைபெறும் பிரதோஷ வழிபாட்டில் பங்கேற்று இறைவன் மருதீஸ்வரரை வழிபட்டு சென்றால் விரைவில் திருமணம் கைகூடும் என்பது ஒரு ஐதீகம். இதன்படி திருமண தடை நீங்க பிரதோஷ வழிபாட்டில் பங்கேற்று விரைவில் திருமணம் கைகூடிய பின்னர் தம்பதிகளாக வந்து கோவிலில் வழிபாடு செய்து செல்லும் பக்தர்கள் ஏராளம். திருமணமாகி நீண்ட நாட்களாகியும் குழந்தை பேறு இல்லாதவர்கள் இக்கோவிலுக்கு வந்து இறைவன் இறைவியை வழிபட்டு தல விருட்சமான வன்னி மரத்தில் தொட்டில் கட்டினால் மகப்பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். குழந்தை பேறு கிடைத்தவுடன் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றும் விதமாக இறைவன் இறைவி சன்னதியில் வந்து அர்ச்சனைகளை செய்து வழிபட்டு செல்கின்றனர் ஏராளமானோர். மேலும் கோவிலில் தங்களது பரிகார நிவர்த்தி பூஜையையும் குழந்தை பேறு பெற்றவர்கள் நிறைவேற்றி செல்கின்றனர். நடராஜரின் சிவத்தாண்டவத்திற்கு பிறகு அம்மன் ஊடல் கொள்வதும் அதன் பின்னர் சுவாமி ஊடலை சரி செய்யும் ஐதீக நிகழ்வுக்கும் இக்கோவிலுக்கும் தொடர்பு இருக்கிறது. இக்கோவிலில் ஆண்டுக்கு 6 முறை நடராஜர் வழிபாடு நடைபெற்று வருகிறது. சித்திரை மாதத்தில் திருவோணம் நட்சத்திரத்திலும், ஆனி மாதத்தில் உத்திரம் நட்சத்திரத்திலும், ஆவணி புரட்டாசி மாசி மாதங்களில் சதுர்தசி திதியிலும், மார்கழி திருவாதிரை நட்சத்திரத்திலும் நடராஜர் வழிபாடு சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் சிதம்பரம் நடராஜ பெருமான் கோவிலுக்கு அருகில் தில்லைக்காளி கோயில் உள்ளது போன்று கூத்தைப்பார் மருதீஸ்வரர் கோவிலிலிருந்து சுமார் 100 மீட்டர் தொலைவில் மதுர காளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. மாதந்தோறும் சங்கடஹர சதுர்த்தி, கார்த்திகை, தேய்பிறை அஷ்டமி பூஜை, பிரதோஷம், பௌர்ணமி வழிபாடுகள், நால்வர் குரு பூஜை போன்றவை நடைபெறுகின்றன. சித்திரை மாதத்தில் சித்ரா பௌர்ணமி, வைகாசி மாதத்தில் வைகாசி விசாகம், ஆனி மாதத்தில் ஆனி திருமஞ்சனம், ஆடி மாதத்தில் ஆடி கிருத்திகை வெள்ளிக்கிழமையிலும் சிறப்பு வழிபாடு துர்க்கை அம்மனுக்கு நடைபெறுகிறது. கடைசி வெள்ளிக்கிழமையில் திருவிளக்கு பூஜை நடைபெறும். ஆவணி மாதத்தில் பிட்டுக்கு மண் சுமந்த சிவபெருமான் வழிபாடு, புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி உற்சவம், ஐப்பசியில் சஷ்டி விரதம், கார்த்திகையில் தீப வழிபாடு, மார்கழியில் திருப்பள்ளி எழுச்சி, வீதிதோறும் பஜனை வழிபாடு, தை மாதத்தில் சங்கராந்தி பொங்கல் வழிபாடு, நால்வர் திருவீதி உலாம், மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி உற்சவம், பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திர திருவிழா போன்ற அனைத்தும் நடைபெறும். மேலும் இங்கிருக்கும் தியான சபையில் 108 முறை ஓம் நமசிவாய நமசிவாய நமக என்று கூறி தியானம் செய்தால் நினைத்த காரியம் நடைபெறும் என்பது ஒரு ஐதீகம். எனவே அனைவரும் இத்தலத்திற்கு சென்று நன்மை பெறுவோம்.